அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் கடையநல்லூர் அனைத்து thowheed பேரவைகள் தேசிய thowheed கூட்டமைப்பு சார்பாக தற்பொழுது ரவுலத்து சாலிகாத் பெண்கள் அரபிக் கல்லூரி பட்டமளிப்பு நிகழ்ச்சி மற்றும் பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். நாம் அனைவரும் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்று நாம் கலிமாவை உளமாற நம்பி இருக்கிறோம். முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராவார் என்று நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படை இருக்கிறது, இதுதான் இஸ்லாத்தின் அச்சரமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த கலிமாவை, இந்த கலிமாவின் சாராம்சத்தை சொல்லும் போது ஃபஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்று அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மட்டும் சொல்லிவிட்டால் அது பூரண ஈமானா? அது பூரண நம்பிக்கையா? வெறுமனே வாயில மட்டும் இந்த கலிமாவை வாய்ப்பாட படித்து போவதற்காக அல்லாஹ் சொல்லவில்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே உண்மையான இறை நம்பிக்கை எது என்று அல்லாஹ் விளக்குகிறான். அல்லதீன ஆமனு, உண்மையான நம்பிக்கை கொண்டவன் யார் தெரியுமா? லம் யல்பசு ஈமானஹும் பிதுல்மின், ஈமானோடு இறை நம்பிக்கையோடு எவன் அநியாயத்தை கலக்காமல் இருக்கிறானோ உலாயிக லஹுமுல் அம்ன், அவனுக்கு அபயம் இருக்கிறது, அவன்தான் நேர்வழி பெற்றவன். இந்த வசனம் இறங்கிய பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஈமானோடு அநியாயத்தை கலத்தல் என்றால் என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளித்தார்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு இணை வைப்பதுதான் அவனுக்கு செய்கிற அநியாயம், அவனுக்கு செய்கிற துரோகம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகனுக்கு அறிவுரை சொல்கிறார். அறிவுரை சொல்லும் போது சொன்னார், யா புனை, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே, இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக உறுதியாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்பது அவனுக்கு செய்கிற அநியாயம், அவனுக்கு செய்கிற துரோகம், நீ இணை வைத்து விடாதே. அப்ப ஈமான் என்றாலே இந்த அநியாயம் கலந்து விடக்கூடாது.
எப்படி ஒரு பாலிலே ஒரு துளி விஷம் கலந்தால் குடிப்போமா? பால் இருக்கிறது நல்ல நல்ல பொருள் தான், அதுல விஷம் இருக்கிறது என்று தெரிந்து ஒருவன் குடிப்பானா? அல்லது ஒரு பெரிய இந்த இட ஒரு ஒரு இடத்திலே நெருப்பு பற்றி கொண்டு எரிகிறது, அந்த எரிகிற நெருப்பை பார்த்து கொண்டே ஒருவன் அந்த நெருப்பு குழிக்குள்ளே போவானா? உண்மையான ஈமான் கொண்டவன் யார் தெரியுமா? அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அவன் வணக்கத்திலே, அவனுக்கு செய்கிற வணக்க வழிபாட்டிலே அவனுக்கு இணையாமல் எவனையும் எதுவையும் வைத்து வணங்காமல் உள்ளத்திலே ஈமான் கொள்கிறானே அவன்தான் thowheedவாதி, அவன்தான் இறை நம்பிக்கை கொண்டவன். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ளத்திலிருந்து வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டாரோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் நுழைவார். இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், யாருடைய கடைசி வார்த்தை உயிர் தொண்டை குழி அடைவதற்கு முன்பாக கடைசி வார்த்தை இருக்கிறது, அது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று வந்துவிட்டதோ அவர் சொர்க்கம் நுழைவார். ஒருவர் உயிர் பிரிகிற உயிர் பிரிகிற நேரத்தை நெருங்கும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ கலிமாவை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னார். ஏன் தெரியுமா? அந்த வார்த்தைக்கு மதிப்பு இருக்கிறது, அந்த வார்த்தை உயர்வானது, அந்த வார்த்தை பொன்னானது, அந்த வார்த்தை வெறும் வார்த்தையாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். உளமாற அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவன், அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாமல் இணை வைக்காமல் எது எதுவையும் எவனையும் இணை வைத்து விடாமல் நம்பிக்கை கொள்பவன் தான் ஈமான்தாரி, அவன் தான் மறுமையில் வெற்றி பெறுவான். இன்னைக்கு நம்முடைய நிலைமை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக்கொண்டு சொல்லிக்கொண்டுதான் நாம் செய்கிற காரியம் என்ன? ஒரு அடியார், அவர் நல்லவரோ கெட்டவரோ அல்லாஹ் அறிவான். அவர் இறந்து விட்டால், இறந்து போன பிறகு அவர் கபர்களை கட்டுகிறார்கள். அந்த கபர்களை கட்டி வைத்துக் கொண்டு அதுக்கு தர்காக்களை எழுப்புகிறார்கள். எழுப்பி அந்த தர்காக்களிலே அந்த யார் இறந்தாரோ அவர் இறந்த நினைவு நாள் வரும்போது அவருக்கு நான்கு நாட்கள் விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். இதெல்லாம் thowheedஆ? இதெல்லாம் உண்மையான நம்பிக்கை கொண்டவனுக்கு அழகா? ஒருவர் இறந்து விடுகிறார், இறந்து போய்விட்டால் இந்த உலகத்திற்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இது thowheed. இறந்து போன ஒருத்தட்ட ஒரே நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து யா நாகூரே, யா நாகூரானே, யா முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானே என்று நீங்கள் கேட்கிறீர்கள். என்னோட நோயை நீ குணப்படுத்துவாயாக. அப்படியே படிக்கிறார், சும்மா சொல்லலை. நீ ஒவ்வொரு விசேஷம் வரும்போது யா முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியே எங்க பாவத்தை நீங்க போக்கிறணும், எங்க நோயை குணப்படுத்திடணும், எங்களை காப்பாத்துரு, இப்படியெல்லாம் சொல்கிறீர்களே, இவ்வளோ பெரிய அப்பட்டமான ஷிர்க் இந்த வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், பிரார்த்தனை துவா இருக்கிறதே இது ஒரு வணக்கம்.
இந்த பிரார்த்தனை என்பது அல்லாஹ்வுக்குரியது. நீங்கள் எங்கே இருந்து கேட்டாலும், எம் மொழியில் அழைத்தாலும், எத்தனை ஆயிரம் சேர்ந்து பேர் எத்தனை ஆயிரம் பேர் சேர்ந்து அழைத்தாலும் அல்லாஹ் மட்டுமே கேட்பவன், அதை நம்ப வேண்டும். அல்லாஹ் மட்டுமே பார்ப்பவன், அதை நம்ப வேண்டும். அதுதான் உண்மையான நம்பிக்கை கொண்டவனுக்கு அழகு. நம்ம நிலைமை என்ன? ஒரு நிகழ்ச்சியில, ஒரு கந்தூரியில, ஒரு அந்த நிகழ்வுல ஆயிரம் பேர் சேர்ந்து எங்களுடைய துன்பத்தை போக்கிற மாட்டியா யா வலியே, எங்க கவலையெல்லாம் நீ போக்கிற மாட்டியா யா வலியே, எங்க நோயெல்லாம் குணப்படுத்திட மாட்டியா என்றெல்லாம் கேட்கிறோமே, இதெல்லாம் ஈமானுக்கு அழகா? அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், மன் அதல்லு மிம்மை எதுவும் மிந்தூனில்லாஹி மல்லா யஸ்தஜீபு லஹு இலா யௌமில் கியாமா. கியாமத் நாள் வரைக்கும் எந்த பதிலும் சொல்லாதவர்களை அழைக்கிறார்களே, அவர்களை விட வழிகட்டவர்கள் யார்? எத்தனை முறை அழைத்திருப்பீர்கள்? எதுக்காக பதில் சொன்னார்களா? ஏதாவது பதில் கிடைத்ததா? அவர் வந்து சொன்னாரா உங்களுக்கு? ஒன்றும் கிடையாது. அதை வழிகட்டவன் என்று சொல்கிறான். இந்த பாவத்தை அல்லாஹ் பல வசனத்தில் அல்லாஹ் கண்டிக்கிறான். அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐயுஷ்ரக பி, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற பாவத்தை அல்லாஹ் ஒரு காலம் மன்னிக்க மாட்டான். நீங்க அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டு தர்கா அனாச்சாரத்துக்கு நீங்கள் கொழுதூக்கி தர்கால அடங்கியிருக்கிற அடியாரிடம் பிரார்த்தனை செய்து இந்த பாவத்தை செய்துவிட்டு நீங்கள் தொழுதால் நன்மை இல்லை, நோன்பு வைத்தால் நன்மை இல்லை, ஜக்காத்து கொடுத்தால் நன்மை இல்லை, ஹஜ்ஜுக்கு போன நன்மை கிடையாது. அல்லாஹ் எந்த பாவத்தையும் மன்னிக்க மாட்டான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டும் போது நபிக்கு அல்லாஹ் சொல்றான், லைன் அஷ்ரக்த லயஹபத்தன அமலுக், நபி நீ இணை கற்பித்தாலும் உன் அமல் அழியும். நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டு எந்த அமலுக்கும் அல்லாஹ்விடம் புண்ணியம் கிடையாது. எத்தனை பேர் இந்த மாதிரி உங்க அமலை இழக்கிறீர்கள் தர்கா என்ற பெயரால். அவ்வளோ கண்டிக்கிற பாவம். நம்ம குடும்பத்துல நாம் அதிகாரம் பெற்றிருக்கும் போது நமக்கு இணையாக ஒருவனை வைத்து பார்க்க மாட்ட பார்க்க மாட்டோம். நமக்கு இணையாக ஒருத்தரை கொண்டு வர மாட்டோம். இந்த அகில உலகத்தின் எஜமானன், இந்த அகில உலகத்தின் இரட்சகன் அல்லாஹ்வுக்கு இணையாக அவன் படைத்த படைப்பினத்தை அவனுடைய அடிமையை இணையாக்கினால் அல்லாஹ் கொந்தளிக்கிறான். இந்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடையாது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், இன்னஹு மயுஷ்ரிக் பில்லா, யார் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார்களோ ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவர்களுக்கு நாம் சொர்க்கத்தை தடை செய்து விட்டோம். எதற்காக முஸ்லீமா இருக்கிறோம்? இன்னைக்கு முஸ்லீம் என்று சொன்னால் நம்மளை எப்படி நடத்துகிறார்கள்? முஸ்லீமுக்கு வாடகைக்கு வெளியூர்ல வெளிநா வெளி மாநிலங்களில் வீடு கிடைக்குமா? ஏன் முஸ்லீமா இருக்கிறோம்? இந்த உலகம் அழிந்த பிறகு மறுமையில் நான் ஜெயிப்பேன், நான் சொர்க்கம் போவேன், இந்த எண்ணம் தானே, இந்த ஆசை தானே, இந்த நீயத்து தானே. எந்த கஷ்டம் வந்தாலும் முஸ்லீம் என்று நாம் வஞ்சிக்கப்பட்டால் கூட இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் அழியும், அதை நம்புகிறோம். நாளை மறுமை இருக்கிறது, ஹைரு வ அபுகா, அந்த மறுமை வாழ்வுதான் சிறந்தது, நிலையானது என்று நம்புகிறோம்.
அந்த மறுமையிலே நம்மை நரக படுகுழிக்குள் சிதைக்கிற, நரகத்தில் போட்டு கரிக்கிற பெரும்பாவம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, நாம் மறுமையில் சொர்க்கம் பெற வேண்டும் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற தர்காவை நாம் புறக்கணிக்க வேண்டும். அந்த பாவத்தை விட்டு விலக வேண்டும். அல்லாஹ்வுக்கு இணையாக எதெல்லாம் கருதப்படுகிறதோ, பேய் பிசாசு பில்லி சூனியம் தட்டு தகடு தாயத்து முட்டு எதெல்லாம் நீங்க நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்களோ அதையெல்லாம் விட்டு நீங்கள் புறக்கணித்து அல்லாஹ்வை நம்பினால்தான் இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் நாம் ஜெயிக்க முடியும். இறுதி மூச்சு வரை இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் விட்டு தரம் விடக்கூடாது. எந்த நமக்கு எந்த நொடி வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் இந்த கொள்கையிலே வெட்டுப்பட்டாலும் குத்துப்பட்டாலும் நாம் உள்ளத்துல கடைசி நம்முடைய கடைசி மூச்சு கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்ற வார்த்தை இருக்க வேண்டும். அவன்தான் ஜெயிப்பான். இது அல்லாஹ் திருமறையில சொல்லும் போது இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ், யார் தன் ரட்சகன் அல்லாஹ் என்று சொல்லி சும்மஸ்தகாமு, பிறகு அந்த கொள்கையிலே உறுதியாக இருக்கிறார்களோ, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அந்த உயிர் எடுக்கிற அந்த மலக்கு வரக்கூடிய அந்த வேளையிலே அவர்கள் சொல்வார்கள், அல்லா தகாஃபு, நீங்கள் இனிமேல் பயப்பட வேண்டாம், வலா தஹசனு, நீங்கள் இனிமேல் எந்த கவலையும் பெற வேண்டாம், வாபுஷிரு பில் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு நற்செய்தி பெறுங்கள், அல்லதி குன்தும் துஆதுன். இதுதான் நம்பிக்கை கொண்டவனுக்கு thowheedவாதிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வை மட்டுமே நம்புவோம், அவனுக்கு எந்த நிலையிலும் இணை வைக்க மாட்டோம் என்ற உறுதிமொழி ஏற்க. எல்லாரும் உறுதிமொழி ஏற்பீர்களா? எல்லாரும் ஏற்பீர்களா? எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் thowheedிலே வாழ்ந்து thowheedிலே மரணிக்கிற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தரணும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடிவு செய்கிறேன். வாகர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.